இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திராவில் புஷ்பான்னு ஒரு பொண்ணுக்கு திருமணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை. நமக்கெல்லாம் மாப்பிள்ளையை பிடிக்கலாம் என்ன பண்ணுவோம்? ஒன்று அந்த பையன்கிட்ட சொல்லிடுவோம், இல்லை வீட்டில் சொல்லிடுவோம், கரெக்டா? ஆனால் மேடம் பண்ணதே வேற. அந்த பையனை தனியாக மலைப்பகுதிக்கு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கத்தியை வச்சு கழுத்தை அறுத்து கொலை செய்ய பார்த்துருக்கு அந்த பொண்ணு. பாவம் அந்த பையன் கழுத்தில் ரத்தம் வழிய வழிய திரும்ப அந்த பொண்ணை வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்து வீட்டில் போய் விட்டுட்டு போயிருக்கான். யாரோ நைன்டி கிட்ஸ் போல இருக்கு அந்த பையன். அந்த பெண்ணுடைய பெயரை கேட்டு ஒரு டைலாக் ஞாபகம் வந்தது. புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினச்சியா? ஃபயரு. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, கொலை பண்ண அந்த பொண்ணுக்கு துணிச்சல் இருக்குது. ஆனால் வீட்டில் கல்யாணம் வேண்டாம்னு சொல்ல அந்த பொண்ணுக்கு துணிச்சல் இல்லை. வீட்டில் வேண்டாம்னு சொல்லியிருந்தா வேலை ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு இன்னொருத்தருடைய வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க அவங்களுக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கும். அதை இந்த மாதிரி பொண்ணோ அல்லது பையனோ எடுக்கிற சுயநலமான முடிவுகளால் சிதைந்து போகுதுன்னு தான் சொல்லணும். நல்ல வேளையா கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சது. திருமணம் அப்படிங்கிற பந்தத்தை ஏன் கட்டாயப்படுத்தி வர வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. முதலில் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. நீங்கள் கட்டாயப்படுத்துறதுனால கெட்டு போகிறது ரெண்டு பேரோட வாழ்க்கை. நீங்கள் யாரையாவது காதலிக்கிறீங்களோ அல்லது கல்யாணம் பிடிக்கலையோ, எந்த காரணமாக வேணா இருக்கட்டும், உங்கள் பெற்றோரிடம் சொல்லி அதனால் எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த பையன்கிட்டயோ அல்லது பொண்ணுக்கிட்டேயோ சொல்லுங்கள். அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா விருப்பம் இல்லாத உங்களை கட்டாய திருமணம் செஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவால் உங்களுக்கு பாதிப்பு வரலாம். ஆனால் அந்த முடிவு இன்னொருத்தருக்கு பாதிப்பை தரக்கூடாது. அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய ஒரு மனிதநேயம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.